மைக்ரோ கிரீன்ஸை பற்றி கேட்டீங்க. இனி உலகத்தில் அடுத்தது நம்ம பூமியை காப்பாற்றக்கூடியது இந்த மைக்ரோ கிரீன்ஸ். எப்படின்னு கேட்குறீங்களா? சின்ன சின்ன தட்டுக்களில் அந்த காலத்தில் நம்ம பெரியவர்கள் முளைக்கட்டி சில விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த முளைக்கட்டுன கொண்டு வந்த பயிர் தான் இன்றைக்கி மைக்ரோ கிரீன்ஸாக மாறி அமெரிக்காவில் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறி இருக்குது. எல்லாம் இங்கிருந்து போனது தானுங்க. இந்த மைக்ரோ கிரீன்ஸை வீடுகளில் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் வளர்த்து தங்களுடைய தேவைகளுக்கும் தங்களுடைய குழந்தைகளுடைய உணவு, விட்டமின் எல்லாமே இந்த மைக்ரோ கிரீன்ஸில் இருக்குது. இதனுடைய அருமையை நம்ம மக்கள் புரிஞ்சுட்டாங்க அப்படின்னாலே ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகும். இப்போ முதல்ல மக்கள் வந்து மைக்ரோ கிரீன்ஸை சின்ன லெவலில் வீட்டில் வளர்த்து தாங்கள் உபயோகப்படுத்திட்டு உற்றார் உறவினர்களுக்கு உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அதை கொண்டு போய் சேர்த்தணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இதைய கமர்ஷியலாக பண்ணலாம் பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் நிஃப்டெம் இருக்குது, சிஎஃப்டிஆர்ஐ இருக்குது மைசூரில், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த மாதிரியான கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸில் தொழில்நுட்பங்கள் இருக்குது. எங்ககிட்டையும் அந்த தொழில்நுட்பம் இருக்குது. மைக்ரோ கிரீன்ஸ் வந்து இன்னைக்கு பாக்ஸஸில், சின்ன சின்ன பாக்ஸஸில் டெவலப் பண்ணி அதைய சேல்ஸ் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற ஏரியாவுகளில், வெஜிடபிள் ஷாப்ஸில், சூப்பர் மார்க்கெட்ஸில் கொடுக்கலாம். நல்ல விலைக்கு போயிட்டுருக்குது இந்த மைக்ரோ கிரீன்ஸ். இது மட்டும் இல்லாமல் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டு, அதாவது சூப் பவுடர்ஸ் பண்ணலாம், பிஸ்கட்ஸ் பண்ணலாம். மற்ற ஒரு உணவுப் பொருட்கள்லேருந்து ஃபுட் பேஸ்டு ப்ராடக்ட்ஸு, ஃபெர்ம ஃபெர்மெண்டேஷன் இல்லாமல் food based pro processed food products எல்லாம் என்னென்னமெல்லாம் பண்ணலாமோ அதே விஷயங்களை மைக்ரோ கிரீன்ஸ்லேயும் செய்யலாம். இன்றைக்கி மைக்ரோ கிரீன்ஸ் எங்களுடைய அனுபவங்களை பொறுத்தளவு நாங்கள் பண்ணியிருக்கிறது வந்து ட்ரெடிஷ்னல் சீட்ஸ், பாரம்பரிய சிறுதானிய விதைகளாகட்டும், பாரம்பரிய காய்கறி விதைகள், அதாவது வெந்தயம், சூரியகாந்தி, எள்ளு, கொள்ளு, இந்த மாதிரியான உடம்புக்கு ஊட்டம் கொடுக்கக்கூடிய விதைகளிலிருந்து மைக்ரோ கிரீன்ஸ் உருவாக்கப்படுகிறது. ஆர்கானிக்காக தான் பண்ணுறோங்க. அப்படி பண்ணுனா தான் மக்களினுடைய உடல் நலம் காக்கப்படும். ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டரை லட்சம் ரூபா வரை இந்த தொழில் பண்ணலாம். யார் வேணாலும் பண்ணலாங்க. வயதானவர்களாகட்டும், குழந்தைகள் முதல் கொண்டு இதை பண்ணலாம். மைக்ரோ கிரீன்ஸை பொறுத்தளவு குழந்தைகள்லேருந்து எல்லாமே பண்ணலாம். பதப்படுத்தலுக்கு வந்து நார்மலாக காய வச்சு சின்ன பல்வரைசரில் அதை பொடி பண்ணுறோம், பொடியை பேக் பண்ணுறோம், சேல்ஸ் பண்ணிடுறோம், அவ்வளோதான் அதில் விஷயம். பெரிய ஒரு ஆரிய வித்தை இது கிடையாது. ஒரே ஒரு நாள் பயிற்சி போதுங்க. அப்புறம் மாஸ்டர் கிளாஸ் அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா கமர்ஷியலாக எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி அவர்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டுமென்றால் மாஸ்டர் கிளாஸில் வந்து அவங்க எப்படி பண்ணுறது என்ன ஏதுங்கிறது எடுத்து இதெல்லாம் வந்து எப்படின்னா தொழிலாக கன்வெர்ட் பண்ணி வ வருமானம் ஈட்டுபவர்களுக்கு அடுத்த கட்ட லெவலில் இந்த மாஸ்டர் கிளாஸ் அவங்க டெஃபினட்டாக அட்டன் பண்ணி ஆகணும். அப்போ இந்த மைக்ரோ கிரீன்ஸை எடுத்துகிட்டு போயிடலாம். வரும் காலங்களில் வந்து குளோபல் வார்மிங்கு, கிளைமேட் சேஞ்சு, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்தால் வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான், இன்னும் மெயின் பிக்சரே இல்லை. இந்த ஒரு விஷயங்களை தாண்டி நம்ம மைக்ரோ கிரீன்ஸ் துறையில் இறங்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். இது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய உடல் நலத்திலையும் வரும் தலைமுறையினுடைய உடல் நலத்திலே நலத்தையும் காக்கப் போவது மைக்ரோ கிரீன்ஸ் மட்டுமே.